இவ்வளோ கண்ணை முழிச்சு இவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாரும் வேலை பார்க்குறாங்க. யாரோ ஒரு சில பேர் செய்கிற தவறுகளால எல்லாருக்கும் கெட்ட பேர்.
Madurai பறவை டோல்கேட்டில் பூக்கள் ஏற்றி சென்ற விவசாயிகளை காது கூசும் அளவிற்கு ஆபாசமாக பேசிய காவலருக்கு madurai காவல் ஆணையர் வாக்கி டாக்கியில் எச்சரிக்கை விடுத்த ஆடியோ வைரலாகி வருகிறது.
இப்போ ஒரு ஒரு செக் போஸ்ட்ல நேற்று நடந்த அந்த ஒரு சம்பவத்துல
என்ன செஞ்சாங்க?
இப்போ நாம் வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கிற இது வந்து அதுவும் இல்லாம ஒரு இவ்வளோ கண்ணை முழிச்சு இவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாரும் வேலை பார்க்குறாங்க. யாரோ ஒரு சில பேர் செய்கிற தவறுகளால எல்லாருக்கும் கெட்ட பேரு. எல்லாருக்குன்றத இந்த மாநகரம் மட்டுமல்லாமல் மொத்த காவல்துறைக்கே வந்து ஒரு ஒரு களங்கத்தை ஏற்படுத்தக்கூடிய விதமாக வந்து சில பேர் நடந்துக்கிறாங்க. இதன் மூலமா அவங்க எல்லாருக்கும் வந்து ஒரு எச்சரிக்கை, அதே மாதிரி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனும் கூட. பொதுமக்களோடு இல்ல வெஹிக்கிள் செக் பண்ற இடங்கள் யாரோட இன்டராக்ட் பண்ணும் பொழுதும் உங்களுக்கு என்ன லீகலா கரெக்டுன்னு பண்றீங்களோ அதை வந்து சொல்லும் விதம்னு ஒண்ணு இருக்குது. அதை கத்தி தான் சொல்லணும், இல்ல ஃபில்டி லாங்குவேஜ்ல தான் சொல்லணும் அப்படின்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஸோ ஒரு இது ஒண்ணு சொல்லுவாங்க, ஒரு எப்படி வந்து ஒரு இது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதை வந்து கரெக்டா சொல்லணும் அப்படின்னு சொல்லி. ஒரு டிராஃபிக் சிக்னல்ல ஒருத்தர் வந்து டிராஃபிக் வயலேஷன் பண்றாரு அப்படின்னும் பொழுது, sir you violated the traffic signal, நீங்க வந்து இந்த இதை வயலேட் பண்ணிருக்கீங்க, அவங்க வந்து நூறு ரூபா ஃபைன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவன் வந்து நிறைய ச- சத்தம் போட்டுட்டு இருக்கும் பொழுது again you are not obeying the இது நாங்க சலான் கொடுக்கறத நீங்க மதிக்கல, அதனால உங்களுக்கு இருநூறு ரூபாய் வந்து ஃபைன் விதிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லுவோம். திருப்பி இதே பேசிட்டு இருக்கும்போது சார் உங்களுக்கு முந்நூறு ரூபாய் ஃபைன் விதிக்கப்படுது அப்படின்றாங்க. ஸோ சொல்ற விதம்னு ஒன்று இருக்குது. சட்டப்படி என்ன செய்யணுமோ அதை நம்ம செய்ய தான் போறோம். பட் அதை வந்து சொல்லணும் விதம்னு ஒன்று இருக்கு. அதை வந்து பெட்டிஷனாக இருந்தாலும் சரி, இல்லை சாலையில இருக்கக்கூடிய அந்த வாகன தணிக்கையில் இருக்கும் காவல் அலுவலர்கள் ஆளுநர்கள் இருந்தாலும் சரி, காவல் நிலையங்களில் புகார் விசாரிக்கும் காவல் அலுவலர்கள் ஆளுநர்களாக இருந்தாலும் சரி, வா செக் போஸ்ட் இருக்கக்கூடிய நபர்கள் இருந்தாலும் சரி, பெட்ரோல் வா பெட்ரோல் வாகனங்கள் இருக்கக்கூடிய அலுவலர்கள் இருந்தாலும் சரி, எல்லாருமே வந்து எப்படி பொதுமக்களோடு நடந்துக்கணும் அப்படின்றத நம்ம அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிறோம். ஸோ தேவையில்லாத வார்த்தைகள், கட்டாயமாக தவிர்க்கப்பட வேண்டும். அதே மாதிரி எல்லா காவல் நிலையங்களும் இந்த மாதிரி இருக்கிற ஆட்களை, இந்த மாதிரி ஷார்ட் டெம்பரா கத்துறது ஆட்கள் இல்லை இந்த மாதிரி தேவையில்லாத பேசக்கூடிய ஆட்களை ஐடென்டிஃபை பண்ண சொல்லியிருக்கிறோம். திரு டிசி மூலமாகவும் சரி, ஐஎஸ் மூலமாகவும் சரி. ஸோ அவங்களுக்கு தனியாக கூப்பிட்டு வார்னிங்கும் கொடுக்கப்படும். ஸோ இது வந்து எல்லாருக்கும் கன்வே பண்ணணும். தேவையில்லாத வார்த்தைகள் இது இருக்கிறது கட்டாயம் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்பது இந்த இப்போ நடந்த இதுக்கு தான் உதாரணம். அது எல்லாருக்கும் கன்வே பண்ணணும். Control over.
ஐயா உத்தரவுங்க. ஐயாவோட உத்தரவு கிளியரா ரிசீவ் பண்ணுங்க. இப்போ கன்வே பண்ணிடுறீங்க. ஐயா வணக்கங்க.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.